வணக்கம் தோழர்களே. ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மொமெண்ட்டுங்க, போடுறா சரவடிய அப்படின்ற சம்பவம் நடந்து போச்சு. பல மாநில தேர்தல்கள் இன்னும் நடைபெறாமலே இருக்கு. ஆனா பல மாநில தேர்தல்களை ஏன் நடத்தல அப்படின்னா, அங்கெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை, பிரச்சனையை ஆர்எஸ்எஸ், bjp, சங்க பரிவார் கும்பல் எதிர்கொண்டுட்டு இருக்கு. அதனால நமக்கு சாதகமான மாநிலங்கள்லாம் தேர்தல் நடத்தி முடிச்சு விட்டுருவான், அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாநிலங்களை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் கழட்டி விட்டுட்டு ஜம்மு காஷ்மீர், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல தேர்தல் நடந்துச்சு. தேர்தலே முந்த நாள் தாங்க முடிஞ்சது. நேற்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடந்திருக்கு. எல்லா சேனலும் எல்லா அமைப்புகளும் நடத்திய கருத்து கணிப்புல congress அடிச்சு தூக்கி இருக்குங்க. இந்தியா கூட்டணி பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. bjp அகால அடி வாங்கியிருக்கு. அடிச்ச அடியில எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு சூழல் போயிட்டு இருக்குங்க. இத பேசாம இருக்க முடியாது இல்லையா? ஜம்மு காஷ்மீர் தேர்தல் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தேர்தலே நடக்கல. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாம் முன்னூத்தி எழுபதை போக்கி எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க ஜம்மு காஷ்மீர்ல. அங்க ஜனநாயகமே இல்லாம, மக்களாட்சியே இல்லாம, அங்க ஜனாதிபதி ஆட்சியை வச்சுட்டு எல்லா உருட்டல் வேலைகளையும் பார்த்தாங்க. அந்த மாநிலத்தையே ரெண்டா உடைச்சு காலி பண்ணி ஒரு ரெண்டு மா ரெண்டு யூனியனாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது காரணம் என்ன அப்படின்னா, யூனியன் பிரதேசங்களில் ஆளுநர்கள் தான் அதிகாரம் மிக்கவர்கள். அப்ப ஆளுநர் நினைச்சா எதை வேணாலும் பண்ணலாம். அப்படியான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஜம்மு காஷ்மீர் என்கிற ஒரு மாநிலத்தை பிரிச்சு யூனியன் பிரதேச லடாக் ஒன்னாகவும் ஜம்மு காஷ்மீர் ஒன்னாகவும் யூனியனா மாத்தி விட்டாங்க. இப்பதான் பத்து வருஷம் கழிச்சு எலெக்ஷனே அனௌன்ஸ் பண்ணி நடந்து முடிஞ்சிருக்கு. நேத்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. ஜம்மு காஷ்மீர் நிலைமை உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. நூத்தி பதினோரு தொகுதி இருந்த இடத்துல இப்ப தொண்ணூத்தஞ்சு தொகுதி தான். இந்த யூனியனா பிரிச்சுட்டாங்கல்ல, அதுல பல தொகுதி இல்லாம போச்சு. அதுல வெறும் தொண்ணூத்தி ஐந்து தொகுதி தான் இப்போ ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. அதுலயும் கூட ஐந்து தொகுதிகள் நியமன தொகுதி. எப்படி பார்லிமெண்ட்ல மேலவைன்னு ஒண்ணு வச்சு மாநிலங்களவையில நம்மளா செலக்ட் பண்ணி அனுப்புவோமோ அது போல ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. அங்கே ஐந்து எம்எல்ஏக்கள் நியமன எம்எல்ஏக்களா இருப்பாங்க. இதான் சூழல். இதுல காஷ்மீர்லயும் சரி ஹரியானாவிலையும் சரி பெரிய அளவுல அட்டி வாங்கி இருக்கு காவி கும்பல். அதுலயும் இந்த ஹரியானா இருக்கு பாருங்க, சும்மா பொடனில் அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க மக்கள். ஹரியானாவில ரெண்டு பீரியடா ஆட்சியில் இருந்தவங்க bjp. bjp மீது அந்த மக்கள் கடுமையான எதிர்ப்புல இருக்கிறாங்க. bjp மேல கொலை வெறியா இருக்கிறாங்க. போன ஆண்டே அங்க நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுல bjp க்கு ஓட்டு கிடைக்கல. bjp க்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஜேஜேபி பார்ட்டிக்கு ஓட்டு போட்டாங்க. பத்து தொகுதிகளில் ஜேஜேபி பார்ட்டி ஜெயிச்சுச்சு. இந்த bjp மேல இருக்கிற கடுப்புல தான் ஜாட்டின மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா bjp கூட இவங்க கூட்டணி வச்சு ஆட்சியை பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதுல மக்கள் ரொம்ப கொலவெறி ஆயிட்டாங்க. ஏய் ஏய் அந்த ஆளுங்க பண்ற துன்புறுத்தல் தாங்க முடியாம அவங்களுக்கு போட வேண்டிய ஓட்டை உனக்கு போட்டா அவங்களோட போய் நீ கூட்டணி வச்சுக்கிட்ட எங்களை அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலில் வச்சு செஞ்சுட்டாங்கங்க. இந்த தேர்தலில் bjp தோத்து போறதுக்கு மூன்று காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு, bjp மேல மக்கள் வெறுப்பு வந்துருச்சு, மோடி மேல கடுப்பாயி காண்டாயி இருக்கிறாங்க. எனவே இனி மோடிக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு அங்க இருக்கிற ஜாட் மக்கள் நினைக்கிறாங்க, தலித்துகள் நினைக்கிறாங்க, மற்ற பழங்குடி மக்களும் நினைக்கிறாங்க. அதனால என்ன ஆகி போச்சு, bjp மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சு. அதுல இன்னொரு ரூட்டை ராகுல் காந்தி போட்டார், ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டார். அது ஜாட்டின மக்களையும் தலித்துகளையும் ஒருங்கிணைப்பது. அதுல congress வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏற்கனவே கோபத்துல இருந்த ஜாட்டின மக்களை அரவணைக்கிறாங்க. ரெண்டாவது, ஜாட்டின மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் போராட்டத்துல ஆளுகிற கட்சி ரொம்ப பேசிருச்சு. அவங்களோட கூட்டணி கட்சியில இருந்த ஜே ஜே பார்ட்டியும் ரொம்ப பேசிட்டாங்க. அதனால அவங்க மேல கோபத்துல இருந்த மக்கள் இந்த ரெண்டையுமே கவுத்தனியா அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டுக்கு எதிரான பிரச்சாரத்துல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஒன்னே மோடி கும்பல் மேல இருக்கிற கடுப்பு, ரெண்டாவது விவசாயிகளை அவர்கள் இழிவுபடுத்தினால அது வந்த கடுப்பு. இதுல தலித்துகளை ஒருங்கிணைக்க ஒரு வேலையை ராகுல் காந்தி செஞ்சிருக்கிறார். குமாரி செல்ஜா என்கிற தலைவர், அவர் தலித்து மக்களை ஒருங்கிணைக்கிற வேலையை பக்காவா பிளான் பண்ணி அடிச்சிருக்காருங்க. அப்போ ஒரு பக்கம் ஜாட்டின மக்கள், இன்னொரு பக்கம் தலித்துகள், இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே சேர மாட்டாங்க, அடிச்சுட்டே நிப்பாங்க. ஆனா பொது எதிரியை கருத்துல கொண்டு மொத்த ஓட்டையும் தூக்கி இந்தியா கூட்டணிக்கு போட்டாங்க. இந்த ஜே ஜே பார்ட்டி ஒரு இடத்துல வர்றதே கஷ்டம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு மக்களை ஒருங்கிணைத்து பக்கா ஸ்கெட்ச் போட்டு ராகுல் காந்தி தூக்கி இருக்காப்புல ஹரியானாவை. அதுலயும் வெற்றினா சாதாரண வெற்றி இல்லைங்க. congress எத்தனை இடம் வருவாங்களா ஹரியானாவில? தொண்ணூறு சீட்டுங்க. தொண்ணூறு சீட்ல congress ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வரை வர வாய்ப்பு இருக்கு. தொண்ணூறு சீட்ல அறுபத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. bjp எவ்வளவு தெரியுங்களா? பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும். இந்த ஜேஜேபி பார்ட்டி இருக்குல்ல, அது ஒண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. போன முறை பத்து ஜெயிச்சவங்க, இந்த முறை ஒண்ணு. இது யார் சொல்றாங்க அப்படின்னா டைம்ஸ் now republic சேனலா அதான் சொல்லுது. ரிபப்ளிக் சேனல்லாம் சங்கி சேனல், டைம்ஸ் நவெல்லாம் சங்கி சேனல். சங்கி சேனலே வேற வழி இல்லாம உண்மையை ஒத்துக்க வேண்டியதாயி போச்சு. ரிபப்ளிக்கும் அதை தான் சொல்றாங்க. ஒரு ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வருவாங்கங்க. இவங்க ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் bjp வரும். இந்த கட்சி ஜேஜேபி வந்து ஒரு சீட்டு வரும். இதே தான் ரிபப்ளிக் அப்படி சொல்றாங்களா? அதுக்கடுத்து நியூஸ் எயிட்டீனும் அதே தான், அது ஒரு சங்கி சேனல் தானே, அவங்களும் அதே தான் சொல்றாங்க. ஒரு அறுபத்தி மூணு வரைக்கும் ஜெயிப்பாங்க congress பார்ட்டி, இந்தியா கூட்டணி. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா bjp ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருவாங்க. ஜேஜேபி பார்ட்டி வந்து முட்டையும் வாங்கலாம் அல்லது ஒரு சீட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க எல்லா சேனலும். சி ஓட்டர்ஸ் அதே தான் ரிசல்ட், பீப்புள்ஸ் பல்ஸ் அவங்களும் அதே தான். இப்படி எல்லா ஆய்வு நடத்தின சேனலும் ஒரே ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஹரியானாவில அடிச்சு தூக்கி இருக்கு இந்தியா கூட்டணி. சரி, இங்கதான் அப்படின்னா அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஜம்மு காஷ்மீராவது ஏதாவது காப்பாத்தி விடுன்னு நினைச்சாங்க, அது சுத்தமாக ஊத்தி விட்டுருச்சு. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு அயோக்கியத்தனத்தையும் காவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அங்கதான் வந்து இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஆட்சி இல்லையே, ஜனாதிபதி ஆட்சி. அங்கதான் ஐந்து எம்எல்ஏக்களை நியமனமா செய்ய முடியுமே. அதுல என்ன பண்ணிருக்கு திருக்கோஸ்தானத்தை இந்த காவி கும்பல்? ஐந்து எம்எல்ஏக்கள் எப்ப தேர்ந்தெடுக்கப்படணும்? இந்த ஆட்சி அமைஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி ஓட்டை எண்ணி ஆட்சி அமைச்ச பிறகு அவர்களெல்லாம் கூடி இந்த ஐந்து நியமன எம்எல்ஏக்களை செட் பண்ணணும். ஆனா சங்கி கும்பல் என்ன பண்ணுது? நாங்க அதுக்கு முன்னாடியே நாங்க செட் பண்ணிடுவோம், அதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் பார்த்துருவோம் அப்படின்னு சங்கி கும்பல் திட்டமிட்டு களமிறங்கி எலெக்ஷன் நடந்த முடிஞ்ச உடனே இந்த ஐந்து நியமன உறுப்பினர்களை செலக்ட் பண்ணிட்டாங்க. கடுமையான எதிர்ப்பை மக்களும் அரசியல் கட்சிகளும் காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நியமன எம்எல்ஏக்கள் செலக்ட் ஆயிட்டாங்க. அதுவே இல்லீகல் தான். அஞ்சு வச்சிருக்காங்களா bjp? ஆனா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல மண்ண கவி இருக்கு bjp. congress கட்சி எவ்வளவு வரும்னா நாற்பத்தி ஆறு இடத்துல இருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் வரலாம். அதோட பாத்தீங்கன்னா இங்க bjp இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு இடம் இருபத்தி மூணு இடம் தான் வருது. அதுக்கப்புறம் வந்து மக்கள் ஜனநாயக கட்சி ஏழுல இருந்து பதினோரு இடத்துக்கு வராங்க. ஏன்னா காஷ்மீர்ல தொண்ணூத்தஞ்சு இடம் தொண்ணூறு இடத்துக்கு எலெக்ஷன் நடந்திருக்கு. அங்கேயும் பாத்தீங்கன்னா ஐம்பது இடங்களுக்கு மேல ஐம்பத்தஞ்சு இடங்கள் வரைக்கும் congress கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பீப்புள்ஸ் பல்ஸ் வந்து சொல்ற கருத்து கணிப்பு. இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் என்ன சொல்றாங்க? நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி ஒன்னு ஐம்பது வரைக்கும் congress கூட்டணி போற போக்குல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி bjp இருபத்தி ரெண்டு இடத்துல இருந்து இருபத்தி நாலு இடங்க வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மக்கள் ஜனநாயக கட்சியும் ஏழுல இருந்து பதினொன்னு இவங்களும் ஒரே மாதிரி தான் சொல்றாங்க. ஆக எல்லா கட்சிகளும் எல்லா கருத்து கணிப்பும் ஒரே விஷயத்தை சொல்லுது. ஜம்மு காஷ்மீர்ல ஊழல் பண்ணி அஞ்சு சீட்டை கையில வச்சிருந்தாலும் bjp கும்பல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஹரியானாவிலையும் bjp கும்பல் அவுட்டு அப்படின்னு மக்கள் அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஆக எப்படி செட் பண்ணி பார்த்தாலும் நாங்க இந்த பக்கத்தை தேர்தலை சரியா முடிச்சிட்டு மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு தேர்தலை வைப்போம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்த சங்கிகளுக்கு தலையில இடியை இறக்கிருக்கு. அவங்க கனவுல மண்ணள்ளி டன்னு டன்னா போட்டிருக்கு. இப்ப என்ன ஒரே விஷயம்னா, ஜெயிச்ச கூட்டணி ஸ்ட்ராங்கா நின்று ஆட்சி அமைக்கணும். ஏன்னா ரெண்டு சீட் இருந்தா கூட அவன் ஆட்சி அமைக்கிற கும்பல் தான். எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி போட்டு பின் கேட்டை உடச்சிக்கிட்டு உள்ள வரவன் தான். அதுல congress கூட்டணி கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இருந்தாங்கன்னா ரெண்டு மாநிலத்தை பிடிச்சிடலாம். அப்புறம் என்ன, ரெண்டு மாநிலத்தை பிடிச்சா மேலவையில பலவீனமாயிரும் bjp. மாநிலங்களவையில bjp எந்த சட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்ற முடியாது. அப்படி சட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னா bjp இன்னும் பலவீனமாகும். அப்ப அந்த சூழலை நம்ம தெளிவுபடுத்தணும், அந்த சூழலை நம்ம உருவாக்கணும். அப்பதான் உயிரோட இருக்கும் போதே அடிச்சு இந்த கும்பலை ஓரங்கட்ட முடியும். அதுக்கான நல்ல வாய்ப்பு இந்த ரிசல்ட்டு.